வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கப்பலில் இருக்க கிட்ஸ் பிளேயிங் ஏரியா தான் இந்த வீடியோவில் எடுத்து உங்களுக்காண்டி ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். கப்பலோட இன்டீரியர் அண்ட் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் குரூப்பையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் அவங்க டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கப்பலை வந்து சேல் பண்ணுறவங்க ஒன்லி 7 டேஸ்க்கு வந்தாலும் அவங்க பே பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹியூஜ் அமௌண்ட்டாக இருக்கும். அந்த ஷார்ட் பீரியட் டயத்தில் அவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறதுனால அவங்க சில பேர் ஃபேமிலியாகவும் வரலாம், சில பேர் சிங்கிளாகவும் வரலாம், சில பேர் கப்புள்ஸாகவும் வரலாம். அதனால் எல்லா ஏஜ் குரூப்பையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் கப்பல் ஃபெசிலிட்டி எல்லாமே அப்படி தான் இருக்கும். இப்போ குழந்தைகளை கூட்டிகிட்டு வரவங்களுக்கு பொதுவாக இப்போ நம்ம லேண்டில் அது ஊரில் இருக்கிறப்ப இப்போ குழந்தை அழுதுச்சுன்னா என்ன பண்ணுவோம், எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போவோம், பார்க்கு ஏதாச்சும் இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் இப்போ கப்பல் வந்து நடுக்கடலில் போயிட்டு இருக்கப்ப அது மாதிரி எதுவும் இது பண்ண முடியாதுன்றக்காண்டி அப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் அந்த குழந்தைகளை என்டர்டெயின் பண்ணுறதுக்காண்டி தான் இது மாதிரி கிட்ஸ் ஏரியான்னு தனியாக ஒரு செக்ஷனை வச்சுருப்பாங்க. ஏன்னா சில பேர் வந்து சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க ரொம்ப குழந்தைகள் வந்து அட்சியில் போயிட்டு இருக்கப்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அழுதுகிட்டு இருக்குங்க. அந்த நேரத்தில் இது மாதிரி இடம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இந்த கிட்ஸ் ஃபெசிலிட்டி வந்து ஒவ்வொரு கப்பலில் அந்தந்த கப்பல் சைஸை பொறுத்து மாறுபடும். அதில் இருக்க ஃபெசிலிட்டி ஃபியூச்சர்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி கிட்ஸ் ஏரியா பொதுவாக கப்பலில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி ஒரு ஐசோலேட்டட் ஏரியாவாக, ஒரு தனியான ஏரியாவாக சீ வியூ பார்க்குற மாதிரி தான் லொக்கேட் ஆயிருக்கும்.
மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.